Pandian store serial next promo என்ன மாதிரியான ட்விஸ்டாக்க போகுதுன்னு பார்க்கலாம். கோமதி ரொம்பவே கோபத்தில் என் அண்ணனுங்கள்லாம் இப்படி கீழ்த்தரமாக நடந்துக்கிறத நினைக்கும் போது எனக்கு எந்த அளவுக்கு கோபமாக வருது தெரியுமான்னு எனக்கு மனசுக்கே ரொம்ப கஷ்டமாக இருக்குங்கன்னு நல்லா சொல்லி ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. விடு கோமதி, அவங்களுடைய புத்தி அப்படி என்னை பழி வாங்குறதா நினைச்சு பாவம் அந்த பழனி பையனை கஷ்டப்படுத்துறாங்கல்ல, அதுதான் என்னால் ஏற்றுக்க முடியல. அந்த பொண்ணு எப்படிப்பட்ட பொண்ணு என்ன ஏது எதுவுமே தெரியாது, வாயில்லாத பூச்சி பழனி, அவனுக்கு ஏதாவது ஒரு விபரீதமா ஏதாவது ஒரு பொண்ணை வந்து தெரியாம கல்யாணம் பண்ணி வச்சுட்டா அதை பத்தி தான் நான் நினைச்சு ஃபீல் பண்ணிட்டு இருக்கேன் நல்லா சொல்லிட்டு இருக்காங்க. எனக்கு எனக்கு மனசு ஆறுனா கூட ஆற மாட்டேங்குது. இப்பவே போயிட்டு அவனோட ஷர்ட்டை பிடிச்சி கேள்வி கேட்கணும், அந்த அளவுக்கு எனக்கு ஆத்திரமாவும் வருது கோபமாவும் வருது நல்லா சொல்லிட்டு இருக்காங்க. விடு விடு பாத்துக்கலாம், எதுவா இருந்தாலும் பாத்துக்கலாம், நீ கவலைப்படாம இரு நல்லா சொல்லி ஃபீல் பண்ணி பேசிக்கிட்டு இருக்காங்க. இதை கேட்ட உதமே வந்து ராஜீவ் வந்து மாமா எப்படி உங்களால இவ்வளோ பொறுமையா இருக்க முடியுது, எல்லா விஷயத்திலுமே நீங்க தான் முதல்ல போய் சண்டை போடுவீங்க, ஆனா இப்ப இப்படி பேசுறத கேட்க எனக்கு ரொம்பவே கஷ்டமா இருக்கு நல்லா சொல்லி ஃபீல் பண்ணி பேசிட்டு இருக்காங்க. உடனே அதுக்கு வந்து சொல்லிட்டு இருக்காங்க பாண்டியன், இது எல்லாத்துக்குமே காரணம் பழனி தான், பழனிக்காக மட்டும்தான் இது எல்லாத்துக்குமே நான் பொறுமையா இருக்கேன் நல்லா சொல்லி ரொம்பவே வருத்தப்பட்டு ஃபீல் பண்ணியும் பேசிட்டு இருக்காங்க. உடனே ராஜி இந்த விஷயத்த சும்மா விடவே கூடாது, இதுக்கு எப்படி பாடம் கத்துக் கொடுக்கணுமோ அப்படி பார்த்து கொடுக்கணும்னு சொல்லிட்டு ராஜி முடிவு பண்றாங்க. அதோட இந்த பிரமவை முடிச்சிருக்காங்க.